நம்முடைய வாழ்க்கையில வந்து எப்பொழுதும் ஆண்டவர் நம்மளை கட்டணும்னு நினைக்கும் போது சத்துரு வந்து ஒரு பக்கத்துல எப்படியாவது நம்மளை நிர்மூலமாக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாய் சத்துரு போராடுவான், ரொம்ப யோசிச்சிட்டே இருப்பான். அதனால இதிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால், நான் தான் ஆண்டவருடைய பிள்ளையாயிருச்சே, என்னுடைய வாழ்க்கையில வந்து எல்லாமே ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் நடக்காது அப்படின்னு நம்ம மௌனமாக இருந்துட முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா, சில காரியத்திற்காக ஆண்டவரிடத்துல நம்ம தான் ஞானத்தை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். எப்பொழுதுமே நம்முடைய ஆண்டவரை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த டிசைட் பண்ற அத்தாரிட்டியை வந்து ஆண்டவர் வந்து அவருடைய கையிலே எடுக்காம ஆண்டவர் வந்து நம்முடைய கையில தான் ஆண்டவர் அதை வச்சிருக்கிறார். அப்படின்னா அவ்வளோ பெரிய ஏதேன் தோட்டத்தை ஆண்டவர் படைச்சு எல்லா விருட்சங்களையும் படைச்சிட்டு அங்கே வந்து ஒரு விருட்சம் இருக்குது. ஆனா அதை டிசைட் பண்ணக்கூடிய அந்த அதிகாரத்தை ஆண்டவர் யார் கையில கொடுத்தார் அப்படின்னு சொன்னா ஆதாம் ஏவாளுடைய கையில தான் ஆண்டவர் கொடுத்தார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் வந்து ரொம்ப ஜென்டில்மேன், ஆண்டவர் வந்து ரொம்ப அழகாய் நடத்துகிறவர். அப்படின்னா அவர் வந்து அந்த உரிமையா அவர் எடுக்கலாம், ஆனா எடுத்துக்கிறதுக்கு அவர் நினைக்கல. ஆனா நம்மளா அந்த இடத்துல இருந்திருப்போமே ஆனால் நம்ம யாருமே அப்படி பண்ண மாட்டோம். உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷனே வந்து ஒரு மிஷினை தயாரிக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த மிஷினுடைய இஷ்டத்துக்கு அது பண்ண முடியாது. அந்த மிஷின் வந்து உருவாக்குனவர் என்ன இஷ்டமோ அந்த இஷ்டத்துக்கு தான் அந்த மிஷின் வந்து ஆப்ரேட் ஆகும். அதான் உலகத்துல இருக்கிற மனுஷன். ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. நம்மை உருவாக்கி விட்டு அவருடைய கண்ட்ரோல்ல வச்சு நீ இப்படி பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுகிறவர் அல்ல. நன்மையும் தீமையும் நமக்கு முன்னாடி வச்சுட்டு ஆண்டவர் வந்து அதை எடுத்துக்கக்கூடிய காரியத்தை நம்ம கையில தான் கொடுத்துருக்கிறார். நீ எடுத்துக்கோ, உனக்கு என்ன வேணுமோ நீ வந்து அதை எடுத்துக்கோ அப்படின்னு. அப்போ அதுல நன்மையா தீமையா அப்படின்னு போது சத்துரு வந்து ரொம்ப தீமையை எடுக்கிறதுக்கு நம்மளை வந்து புஷ் பண்ணுவான். இல்லை எப்படி ஏதேன் தோட்டத்தில் வந்து ஆதாமையும் ஏவாளையும் ஏவாளை வந்து அந்த தீமையை எடுக்கிறதுக்கு அப்படியே தள்ளிட்டே போனானோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில சில காரியத்தை வந்து முடிவெடுக்கிறதற்கு, சில காரியம் தீர்மானம் எடுக்க, சில காரியத்தை செய்கிறதற்கு வந்து பிசாசு எப்படியாவது நம்மளை வந்து கொண்டு போகலாமா அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம். ஆமா, ஆனா அந்த நேரத்துல யார் தப்புவிக்கப்படுவார்கள் என்றால் ஒரே ஒரு கூட்டம் தான் தப்பு வைக்கப்படுவாங்க. யார் அப்படின்னு சொன்னா, எந்த ஆண்டவருடைய பிள்ளை வந்து ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய உதவியை நாடுகிறார்களோ. அப்படின்னா ஆண்டவரே எனக்கு தெரியல, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நம்ம யாரு அந்த ஆண்டவரை சார்ந்து வாழ்கிறோமோ அவர்களா ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.